உங்கள் நிலம் உங்கள் அனுமதி. நேற்றைய வீடியோ பதிவில் வந்து உங்கள் நிலத்திற்கு முன் அமையும் அணுகு சாலை விரிவு அபிவிருத்தி திட்டத்தில் வந்து அமைஞ்சால், உங்கள் நிலமும் அதுக்குரிய சாலையும் விரிவு அபிவிருத்தி திட்டத்தில் அமைஞ்சால் அதுவும் டிடி பிளானு. அந்த டிடி பிளான் வந்து ஒப்புதல் அளிக்கப்பட்ட டிடி பிளானு. இப்போ இதுக்கு ஆவணமாக எப்படி பெறுவது அப்படின்னா, நீங்கள் அந்த டிடி பிளானை எடுத்துக்கிட்டிங்கன்னா கீழே வந்து சீல் இருக்கும். ஒப்புதல் அளிக்கப்பட்ட வந்து எந்த டேட்டு, எந்த தேதி, எந்த வருஷம், அந்த வருஷம் மற்ற விஷயங்கள் எல்லாமே வந்து சீல் இருக்கும். அதில் ஒரு டெப்டி டைரக்டர் கேட்டலில் வந்து கையெழுத்து போட்டிருப்பாங்க. அந்த அவருடைய நகல் இருக்கும். ஒருவேளை அந்த நகல் இல்லை, வெறும் டிடி பிளான் மட்டும்தான் இருக்குது, அது சரியான தெளிவாக இல்லை அப்படின்னா சம்மந்தப்பட்ட நகர் ஊரமைப்பு இயக்க மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் போய் எனக்கு இந்த இப்போ நீங்கள் உதாரணத்துக்கு உங்கள் கிராமம் மற்ற உங்கள் தாலுகாவை சொல்லி இது வந்து டிடி பிளானில் வருது, இந்த இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஏதாவது ஒரு ஊரோட பேரை சொல்லி அந்த டிடி பிளான் தான் வருது அப்படின்னா அந்த டிடி பிளானோட பேரை சொல்லி நீங்கள் வந்து சம்மந்தப்பட்ட ந மாவட்ட நகர் ஊரமைப்பு இயக்கத்தில் எனக்கு இதோட நகல் வேணும்னா அந்த நகலுக்கு ஒரு சலான் கட்ட சொல்லுவாங்க. இல்லை ஏதாவது ஜெராக்ஸ் அவங்க கையில் வந்து இருக்கும் பட்சத்தில் உடனடியாக உங்கள்கிட்ட கொடுப்பாங்க. அதில் தெளிவாக இருக்கும், உங்கள் நிலம் இருக்கும், அதுக்கு சாலை, அந்த சாலை வந்து தெளிவாக இருக்குது. ஆனால் அது வந்து உங்களுடைய நிலத்துக்கு முன் நிலைநிறுத்தப்பட்டிருக்கணும். அதாவது எக்ஸ அது வந்து எக்ஸிஸ்டிங் ரோடாக அமைஞ்சிருக்கணும். விரிவு அபிவிருத்தி திட்டத்தில் வரக்கூடிய சாலைகள் வந்து எல்லாமே இருக்குமா அப்படின்னா அது சந்தேகம்தான். ஏன்னா சில இடத்துல வந்து அந்த விரிவு அபிவிருத்தி திட்டமே வந்து நீக்கம் செஞ்சுருப்பாங்க, இல்லை அதை எக்ஸிக்யூட் பண்ணாமல் விட்டுருக்கலாம். ஆனால் உங்களுடைய நிலத்துக்கு முன்னாடி இப்போ ஒரு முப்பது அடி சாலை, இல்லை வந்து ஒரு ஐம்பது அடி சாலை, இல்லை அறுபது அடி சாலை, அந்த சாலையை வந்து நிலைநிறுத்திருக்கணும். அதை நிலைநிறுத்தி இந்த டிடி பிளான் இருந்துச்சுன்னா இந்த டிடி பிளான் அப்ரூவல் டிடி பிளானையே வந்து அணுகு சாலை விவரமாக நம்ம வந்து எடுத்துக்கலாம். அதை நீங்கள் வந்து உங்களுடைய அனுமதிக்கு வந்து தாராளமாக வந்து இணையதளத்தில் வந்து பதிவேற்றம் செஞ்சீங்கன்னா மேல் நடவடிக்கை மேற்கொள்ளப்படும். உங்கள் நிலம் உங்கள் அனுமதி.